ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 8/9/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த முயற்சி செய்கிறதுனால குழந்தைங்களாகிய நீங்கள் பல மடங்கு செல்வந்தர்களாக ஆகுறீங்கன்னு கேட்குறாங்க. பதில், கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்குவது தான் அனைத்தையும் விட மிகப்பெரிய முயற்சிங்கிறாங்க பாபா. கண்கள் தான் அதிகம் ஏமாற்றுது. கண்களை குற்றமற்றதாக ஆக்குவதற்காக தந்தை யுக்தி சொல்லி கொண்டிருக்கிறார். குழந்தைகளே, ஆன்மீக பார்வையுடன் பாருங்க, தேகத்தை பார்க்காதீங்க. நான் ஆத்மா என்ற பயிற்சியை உறுதி செய்யுங்க. இந்த முயற்சியின் மூலம்தான் நீங்கள் ஜென்ம ஜென்மங்களுக்கும் செல்வந்தர்களாக ஆகிடுவீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சங்கம யுகத்திற்கு பிறகு எந்த இரண்டு தந்தைகள் இருக்க மாட்டார்கள்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஆத்மாக்களுக்கு புரிய வைப்பதற்கு பரமாத்மா தேவைப்படுறாரு. அவரை யாரும் அறியவே இல்லை. திரிமூர்த்தியிலிருந்து சிவனை கூட நீக்கிட்டாங்க. பிரம்மாவின் மூலம் யார் ஸ்தாபனை செய்வாங்கன்னு பாபா கேட்குறாங்க. பிரம்மா புது உலகை படைக்கக்கூடியவர் கிடையாது. அனைவரையும் படைக்கக்கூடிய எல்லையற்ற படைப்பாளி ஒரே ஒரு சிவபாபா தான். பிரம்மாவும் இப்பொழுது மட்டும்தான் உங்களது தந்தையாக இருக்கிறாரு. சங்கமத்திற்கு பிறகு இருக்க மாட்டாரு. அங்கு லௌகீக தந்தை மட்டும்தான் இருப்பார். கலியுகத்தில் லௌகீகம் மற்றும் அலௌகீக தந்தை இருக்கிறாங்க. இப்பொழுது சங்கமத்தில் லௌகீகம், அலௌகீகம் மற்றும் பரலௌகீகம் என்ற மூன்று தந்தைகள் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் நன்றாக உயர்ந்த பதவியை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே பொறுமையாக இருங்க, இன்னும் சிறிது காலம்தான் இருக்குது, நன்றாக முயற்சி செய்யுங்க. தெய்வீக குணங்களை தாரணை செய்யலைன்னா பதவியும் குறைந்துடும். இது மிகப்பெரிய லாட்ரியாக இருக்குது. வக்கீல் சர்ஜன் போன்று ஆவதும் லாட்ரி இல்லையா? அதிகம் சம்பாதிக்கிறாங்க, பலர் மீது அதிகாரம் செலுத்துகிறாங்க. யார் நன்றாக படித்து கற்பிக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. யாருடைய குழந்தை என்று இந்த நேரத்திற்காக தான் பாடப்பட்டிருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், யக்ஞத்தில் எந்த பாவ காரியமும் செய்யக்கூடாது. இங்கு நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக ஆகிறீங்க. திருடுவது, ஏமாற்றுவது போன்றவைகள் பாவமாக இருக்குது. மாயை பிரவேசம் செய்து யோகாவில் இருக்க முடியாது. ஞான தாரணையும் செய்ய முடியாது. ஒருவேளை நான் கண்ணில்லாத குருடர்களுக்கு ஊன்றுகோலாக ஆகவில்லை எனில் என்ன பெயர் கிடைக்கும் என்று தனது உள்ளத்தை கேளுங்க. குருடன் என்று தான் சொல்லலாம். திருதராஷ்டிரின் குழந்தை என்று இந்த நேரத்திற்கானது தான் பாடப்பட்டிருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
யார் திரேதாவின் கடைசியில் வருவார்கள்னு பாபா கேட்குறாங்க. பதில், தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டால்தான் பரமாத்மாவின் ஞானத்தையும் புரிந்து கொள்ள முடியும். ஆத்மாவும் எப்படி முயற்சி செய்கின்றதோ அதே மாதிரி பலனும் கிடைக்குது. கடைசி நேரத்தில் யார் மனைவியை நினைக்கிறார்களோ என்றும் பாடல் இருக்குது. யார் என்னை நினைவு செய்கிறார்களோ அவர்கள் என்னை அடைவாங்கன்னு தந்தை சொல்கிறாரு. இல்லைன்னா அதிக தண்டனை அடைந்து பிறகு வருவீங்க. சத்யுகத்திலும் அல்ல, திரேதாவோட கடைசியில் வருவீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, உள்ளுக்குள் சந்தேகம் வருபவர்கள் என்ன ஆவார்கள்னு பாபா கேட்குறாங்க. பதில் சொல்கிறாங்க பாபா, தந்தை எவ்வளோ புரிய வைக்கிறாரு. தெய்வீக தர்மத்தோட ஸ்தாபனை ஏற்பட்டே ஆகணும். கலியுக விநாசமும் அவசியம் ஏற்படணும். யாருக்காவது உள்ளுக்குள்ள சிறிது சந்தேகம் இருந்தாலும் அவர்கள் வெளியேறி விடுவாங்க. முதல்ல நம்பிக்கை வரும், பிறகு சந்தேகம் வந்துடுது. இங்கு இருந்து பிறகு மீண்டும் பழைய உலகத்துக்கு சென்று பிறப்பெடுத்து விடுறாங்க, அழிந்து விடுறாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு சென்டருக்கு வருவதற்கு வெட்கம் ஏற்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, சென்டர்களை எவ்வளோ பேர் வர்றாங்க, பிறகு நாளடைவில் மறைந்து விடுறாங்க. விகாரத்தில் விழுந்து விடும் பொழுது சென்டருக்கு வருவதற்கு வெட்கம் ஏற்படுது, தயக்கம் ஏற்படுது, இந்த வியாதி ஏற்பட்டு விடுதுன்னு சொல்கிறாங்க. அனைத்து விஷயங்களையும் தந்தை புரிய வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எதை முழு நாளும் புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஆத்மாதான் ஞானம் அடையுது. பரமாத்மா தந்தையை நினைவு செய்கிறதன் மூலமாக விகர்மங்கள் அழிந்து போயிடும். பிறகு சிருஷ்டியின் முதலிடை கடையின் ஞானம் கொடுக்கிறாரு. படைப்பவரை நினைவு செய்கிறதுனால தான் பாவங்கள் அழிந்து போகும். பிறகு படைப்பின் முதல் இடை கடையின் ஞானத்தை புரிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தி ராஜா ஆயிடுவீங்க. அவ்வளோதான். இதை மற்றவர்களுக்கு சொல்லணும். சித்திரங்களும் உங்களிடம் இருக்குது. இதை முழு நாளும் புத்தியில் வைத்து கொள்ளணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது கெட்டதாக உள்ளதை நல்லதாக ஆக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பாபா பதில் சொல்கிறாங்க, சகோதரன் சகோதரிகளிடத்துல ஒரு பொழுதும் கெட்ட பார்வை ஏற்பட முடியாதுங்கிறாங்க பாபா. இவர்கள் பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தினராக இருக்கிறாங்க. கெட்ட பார்வையை நல்லதாக ஆக்குவதற்கு அதிக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. அரைக்கல்பத்தின் பழக்கம் இருக்குது. அதை நீக்குவதற்கு அதிக முயற்சி தேவைப்படுது. கெட்ட பார்வை இருக்கக்கூடாது என்று பாபா கூறும் கருத்து மிகவும் கடினமானதுன்னு அனைவருமே எழுதுறாங்க. அடிக்கடி புத்தி சென்று விடுதுங்கிறாங்க. அதிக சங்கல்பங்கள்லாம் வருது. இப்பொழுது கண்களுக்கு என்ன செய்கிறது? சூர்தாஸோடைய உதாரணமும் கொடுக்குறாங்க. அவர்கள் ஒரு கதையாகவே இதை ஆக்கிட்டாங்க. கண்கள் ஏமாற்றுகிறது என்றவுடன் கண்களை நீக்கிவிட்டார். இப்பொழுது அந்த விஷயம்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. இந்த கண்கள் அனைவருக்குமே இருக்க தான் செய்யுது, ஆனால் கெட்டதாக இருக்குது. இதை நல்லதாக ஆக்கணும். வீட்டில் இருந்து கொண்டே இவ்வாறெல்லாம் இருக்க முடியாது என்று மனிதர்கள் நினைக்கிறாங்க. இருக்க முடியும்னு தந்தை சொல்றாரு.
ஏனெனில் அதிகமான பலன் இதன் மூலம் கிடைக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு செல்வத்தை கணக்கிட முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. எது உருவாகும் பொழுது தான் செல்வத்தை கணக்கீடு செய்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் பல பிறவிகளுக்கு பல மடங்கு செல்வந்தர்களாக ஆகுறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அங்கே கணக்கிடுவதே கிடையாது. இன்றைய நாட்களில் பாபா பதம்பதி பத்மாவதி என்ற பெயர்கள்லாம் வைக்கிறாங்க. நீங்கள் எண்ணிலடங்காத செல்வந்தர்களாக ஆகுறீங்க. அங்கு கணக்கிடவே மாட்டாங்க. எப்பொழுது ரூபாய் பைசா போன்றவைகளை உருவாக்குறாங்களோ அப்பொழுது தான் கணக்கீடு செய்கிறாங்க. அங்கு தங்கம் வெள்ளி போன்ற நாணயங்கள் உங்களுக்கு காரியங்களுக்கு பயன்படும். முன்பு ராமர் சீதையின் ராஜ்ய நாணயங்கள் கண்டெடுத்திருக்கிறாங்க. ஆனால் சூரிய வம்சத்தினுடையதை ஒரு பொழுதும் பார்த்தே இருக்க முடியாது. சந்திர வம்சத்தினுடையதை பார்த்து கொண்டு தான் வர்றீங்க. முதலில் அனைத்தும் தங்க கட்டியாகவே இருந்தது. பிறகு வெள்ளியாக மாறியது. பிறகு பின்னாட்களில் தாமிரம் போன்றவற்றினால் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எப்பொழுது லாட்ரி கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. பதில், சேவை நன்றாக செய்யணுங்கிறாங்க பாபா. அப்பொழுது தான் லாட்ரி கிடைக்குங்கிறாங்க. இது மிக உயர்ந்த லாட்ரியாக இருக்குது. இது ஈஸ்வரிய லாட்ரியாக இருக்குது. நீங்கள் ராஜா ராணி ஆகின்ற பொழுது உங்களது பேரன் பேத்திகள் அனைவரும் அதை அனுபவித்து வருவாங்க. இங்கு ஒவ்வொருவரும் அவரவர்களது கர்மத்தின்படி பலன் அடைகிறாங்க. யாராவது அதிக செல்வத்தை தானம் செய்கிறாங்க எனில் ராஜாவாக ஆவாங்க. ஆக தந்தை குழந்தைங்களுக்கு அனைத்தையும் புரிய வைக்கிறேங்கிறாங்க. நல்ல முறையில் புரிந்து கொண்டு பிறகு தாரணையும் செய்யணும், சேவையும் செய்யணும். நூற்றுக்கணக்கான சேவைகள்லாம் இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. யார் ஞானத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அதிக பக்தி செய்திருந்தால்தான் ஞானத்தையும் ஏற்றுக்கொள்ளுவாங்கங்கிறாங்க பாபா. முகத்தின் மூலமாகவே தெரிந்து கொள்ள முடியும். கேட்கும் பொழுதே குஷி அடைவாங்க. யார் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் இங்கும் அங்கும் பார்த்து கொண்டே இருப்பாங்க, அல்லது கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து விடுவாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அனைத்து வகையான சேவைகளை செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. பதில், மனிதர்கள் தான புண்ணியம் செய்கிறாங்க, அதுவும் இந்த உலகத்திற்காக தான். இது பொதுவான விஷயமா இருக்குது. நாம் நல்ல காரியம் செய்கிறோம் என்பது அவங்க எண்ணம். அடுத்த பிறவியில் அதற்கு பலனும் கிடைக்குது. உங்களுடையது 21 பிறவிக்கான விஷயமா இருக்குது. எவ்வளவு முடியுமோ நல்ல காரியம் செய்யுங்கங்கிறாங்க பாபா. ஆல்ரவுண்டராக ஆகுங்க. நம்பர் 1 ஞானி ஆத்மா மற்றும் யோகி ஆத்மாவாக ஆக வேண்டும். ஞானியாகவும் இருக்கணும். சொற்பொழிவிற்காக மகாரதிகளை அழைக்கிறாங்க.
யார் அனைத்து வகையான சேவைகளையும் செய்கிறார்களோ புண்ணிய ஆத்மாவாக அவர்கள் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்படி சுய முன்னேற்றம் செய்து கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. பதில், தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஜென்ம ஜென்மங்களுடைய பாவங்கள்லாம் அழிந்திடும். நான் எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறேன்னு தனது உள்ளத்தை கேளுங்க. சாட்டு வைப்பது நல்லது. சுய முன்னேற்றம் செய்து கொள்ளணும். தன் மீது கருணை காண்பித்து தனது நடவடிக்கைகளை பார்த்து கொண்டே இருங்க. ஒருவேளை நாம் தவறுகள் செய்து கொண்டே இருந்தால் ரிஜிஸ்டர் கெட்டுவிடும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் மாயா மற்றும் இயற்கையை சேவகனாக மாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, சதா சிநேகியாக இருக்கும் குழந்தைகள் அன்பில் மூழ்கி இருக்கிறதுனால உழைப்பு கடினத்திலிருந்து சதா தப்பித்திருப்பாங்க. அவர்களுக்கு முன்பாக மாயை இயற்கை இரண்டும் இப்பொழுதிலிருந்தே சேவகனாக ஆகியிருக்குது. அதாவது சதா சிநேகி ஆத்மா எஜமானராக ஆகின்றார். மாயையும் இயற்கையும் சதா சிநேகியானவரின் நேரத்தையும் எண்ணத்தையும் தன்வசம் ஈர்க்கும் தைரியம் இழந்து விடுகின்றது. அவர்களுடைய ஒவ்வொரு நேரமும் எண்ணமும் பாபாவின் நினைவு மற்றும் சேவையின் பொருட்டே அமையும். சிநேகி ஆத்மாக்கள் மனோநிலையின் மகிமையே ஒரு தந்தையின்றி வேறு யாருமே இல்லை என்பதுதான். தந்தையே உலகம் என்று பாடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் எண்ணத்தாலும் அடிமை ஆவதில்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் நிறைந்தவர்களுக்கு எது அனுபவமாகும்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஞானம் நிறைந்தவரானால் இன்னல்களும் பொழுதுபோக்கு விளையாட்டென அனுபவமாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவின் நினைவு எனும் இணைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, இப்பழைய கலியுகம் எனும் பட்டுப்போன மரத்தை எரித்து சாம்பலாக்க கூட்டு தியானத்தால் யோக அக்னியை கொழுந்துவிட்டு எரிய செய்யுங்கிறாங்க பாபா. ஆனால் நினைவெனும் இணைப்பு சதா இணைந்திருந்தாலே ஜுவாலா ரூபமாகும். மாறாக இணைப்பு அடிக்கடி துண்டிக்கப்பட்டால் அதனை இணைப்பதிலேயே நேரமும் விரயமாயிடும், உழைப்பும் அதிகமாகும். சக்திசாலிக்கு பதிலாக பலவீனமடைந்து விடுவீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.